கார்த்திகை தீபம் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு ஒரு குட்டி பிரமாவை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாட்டி கார்த்திகிட்ட பேசணும்னு வர சொல்லியிருக்காங்க. அங்கே மயில் வாகனம், கார்த்தி, ராஜராஜன் 3 பேரும் போய் பாட்டியை பார்க்குறாங்க. என்னம்மா ஏன் இவ்வளோ அவசரமாக எங்களை வர சொன்னீங்க, ஏதாவது பிரச்சனையா, என்ன பிரச்சனைன்னு ராஜராஜன் கேட்குறாங்க. ஆமாப்பா பெரிய பிரச்சனை தான், இந்த விஷயத்த சொல்கிறதுக்கு தான் சரி ஃபோனில் சொல்ல வேண்டாம் நேரில் சொல்லாமேன்னு உங்களை நேரில் வர சொன்னேங்கிறாங்க பாட்டி. ரேவதி குண்டடிப்பட்டு ரொம்ப முடியாமல் கிடக்கிற நிலமையில நான் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டப்பா, கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற நிலத்தை சாமி கோயிலுக்கே எழுதி கொடுக்கலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இதை பற்றி நான் ஊர்க்காரங்ககிட்டையும் பேசிட்டேன்ப்பாங்கிறாங்க. அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயம் தானே பாட்டி, இதுக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுதுங்கிறாங்க மயில் வாகனம். அதில் தான்ப்பா பிரச்சனை இருக்குது. நான் போய் வக்கீலை பார்த்தேன். நம்ம வக்கீலை போய் பார்க்கும்போது அந்த இடம் என் பேர்லையும் உன் பேர்லையும் இருக்குதாம்ப்பா. அப்படியா, நல்ல விஷயம் தானே, ஏம்மா நம்ம 2 பேரும் கையெழுத்து போட்டு கொடுத்தா அந்த இடத்த மாற்றி கொடுத்துட வேண்டியதானுங்கிறாங்க ராஜராஜன். அதில் தான்ப்பா பெரிய சிக்கலே இருக்குது. நீ போட்டால் மட்டும் பத்தாது, உன் பொண்டாட்டி உன்னோட வாரிசுகளான பிள்ளைங்க எல்லாருமே கையெழுத்து போடணுமாமே. அம்மா சாமுண்டீஸ்வரியும் வந்து கையெழுத்து போடணுமான்னு கேட்குறாங்க. ஆமாப்பா, அதனால தான்ப்பா நான் பயந்துட்டு வந்து நிற்கிறேன். பேத்திகளை பற்றி கூட பிரச்சனை இல்லை, எல்லாரும் கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் சாமுண்டீஸ்வரிகிட்ட சொல்லி சம்மதம் வாங்கி அவங்க கையெழுத்தெல்லாம் வேணும் கிட்ட நானும் கேட்டு பார்த்தேன்.
வக்கீல்
இல்லைங்க, சட்டப்படி உங்கள் பையனோட வாரிசுதாரர்கள் மனைவி எல்லாருமே சேர்ந்து கையெழுத்து போட்டால் மட்டும்தான் அந்த இடத்த நம்ம கோயிலுக்கு எழுதி கொடுக்க முடியும். அப்படி ஒரு வேளை யாராவது ஒருத்தர் அதுக்கு வாக்குவாதம் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு நீங்கள் எழுதி கொடுக்க முடியாதுன்னு வக்கீல் சொன்னதுக்கு அப்புறம் தான் சாமுண்டீஸ்வரியை நினச்சி எனக்கு பயமாக இருக்குது.
உங்க இஷ்டம்.
அவள் கையெழுத்து கேட்டால் கையெழுத்து போடுவாளான்னு தெரியலையப்பா, அதனால தான் உங்ககிட்ட இதை பற்றி பேசலான்னு நான் ஓடி வந்திருக்கேங்கிறாங்க பாட்டி. பேத்திகளாகட்டும் நீ ஆகட்டும் எந்த சத்தமும் இல்லாமல் நீங்கள் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருவீங்க, முழு சம்மதத்தோடவும் கொடுத்துடலாம். ஆனால் சாமுண்டீஸ்வரி என் வீட்டுக்கு வருவாளா, நான் சொல்கிறத கேட்பாளா, நான் கேட்குற மாதிரி அவள் எனக்கு கையெழுத்து போட்டு கொடுத்து அந்த இடத்த மாற்றி கொடுப்பாளான்னு தான் எனக்கு பயமாக இருக்குப்பா.
இன்னும்
ரெண்டே நாளையில இதை முடிச்சு கொடுக்கணும்ப்பான்னு பாட்டி சொல்லும்போது மயில் வாகனம் கேட்குறாங்க. என்ன பாட்டி சொல்கிறீங்க, அத்தை அங்கே வர்றதுக்கு வெறுப்பாவில் பேசிட்டு இருப்பாங்க, இதில் சின்ன அத்தை வேற அதை இதையும் சொல்லி ஊதி விடுவாங்க.
வேண்டாம்.
இதையும் கேட்டுக்கிட்டு அத்தை மறுப்பு சொல்லிட்டாங்கன்னா என்ன செய்யறது? ரேவதிக்கு குணமாயிட்டா அந்த இடத்த சாமி பேரில் எழுதி கொடுக்கறதா நானும் வேண்டிட்டேன். இதில் ஏதாவது தடை ஏற்பட்டுருச்சுன்னா நம்ம ரேவதியை பாதிக்குமேப்பா. அதை நினைக்கும் போது தான் எனக்கு பதட்டமாகவும் பயமாகவும் இருக்குது. இதில் எந்த தடையும் இல்லாமல் நல்லபடியாக நம்ம கோயிலுக்கு எழுதி கொடுக்கணுங்கிறதா என்னோட மனசு விருப்பம். இந்த இடத்துல இவ்வளவு சிக்கல் இருக்கா, உங்கள் பேர்லையும் என் பேர்லையும் இருக்கிற இடத்த நம்ம 2 பேரும் கையெழுத்து போட்டால் பத்தாதா, சாமுண்டீஸ்வரி பொண்ணுங்க எல்லாருமே வந்தாகணுமாங்கிறாங்க ராஜராஜன். இதுதான் காலத்தில் நடைமுறை சட்டம்னு வேற சொல்கிறாரு. அதனால தான் சரி உங்ககிட்ட பேசி பார்த்தா இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும் தான்ப்பா கூப்பிடுறேன். நீங்கள் தான் பார்த்து எப்படியாவது சாமுண்டீஸ்வரியை கூட்டிகிட்டு வந்து அந்த இடத்த கையெழுத்து போட்டு கொடுக்க வைக்கணுங்கிறாங்க. அதெல்லாம் கார்த்தி பார்த்துக்கு வரணும் மயில் வாங்கணும்னு சொல்லும்போது கார்த்தியும் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க பாட்டி, எப்படியாவது அத்தையை சம்மதிக்க வச்சு நான் வர வைக்கிறேன். எல்லாம் ரேவதிக்காக தானே நீங்கள் செய்கிறீங்க, ரேவதிக்குன்னா நிச்சயமாக அத்தை மறுப்பு சொல்லாமல் வருவாங்க, நான் வர வச்சுக்கிறேங்கிறாங்க கார்த்தி. அந்த ஆத்தாவுக்காகத்தான் இடத்த கொடுக்கலான்னு இருக்கேன், அந்த ஆத்தா தான் எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும்ப்பா, எந்த தடையும் வந்துடக்கூடாது. சாமுண்டீஸ்வரி சந்தோஷமாக வந்து கையெழுத்து போட்டு கொடுத்து அந்த இடத்த ஆத்தா பேரில் எழுதி கொடுக்கணும்னு தான்ப்பா நான் வேண்டியிருக்கிறேன். நல்லபடியாக இது நடக்கணும்ப்பா, இதில் எந்த ஒரு குளறுபடியும் வந்துடக்கூடாதுன்னு பாட்டி புலம்புறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது பாட்டி, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கிறாங்க கார்த்தி.
ராஜராஜன் சொல்கிறாங்க, இதை பாருங்க, எல்லாம் மாப்பிள்ளை பார்த்துக்க ரேவதிக்காகன்னு சொன்னால் கண்டிப்பாக சாமுண்டீஸ்வரி மறுப்பு தெரிவிக்காமல் வருவா, நீ அதையெல்லாம் யோசிக்காத, கவலைப்படாமல் போங்கன்னு அனுப்பி வைக்கிறாங்க. ரேவதி மாறி பார்த்து பேசிட்டு வராங்க. மாறி, இங்கே பாருங்க, உங்கள் பேரில் உங்கள் கணவர் எவ்வளவு அன்பு பாசம் வச்சிருக்காரு தெரியுமா? அவர் பேசுனதை வச்சு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்படி ஒரு கணவர் கிடைக்கிறதுக்கு நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணுங்கிறாங்க. இதை கேட்ட ரேவதி ரொம்ப பூரிப்போடு இருக்காங்க. ஓஹோ, இவ்வளவு ஆசையும் அன்பும் பாசமும் வச்சுக்கிட்டு தான் என்னை ஆஸ்திரேலியாவுக்கு பேக் பண்ணி அனுப்ப நினச்சிட்டு இருந்தியா? பாசத்தையும் அன்பையும் ஏன்டா என் முன்னாடி காட்டாமல் இப்படி வெறுப்பு காட்டினா அப்படின்னு நினச்சிக்கிறாங்க ரேவதி. ரேவதி என்னாச்சு, நான் பேசிட்டு இருக்கேன், நீங்கள் பேசாமல் அமைதியாக இருக்கீங்கன்னு மாறி கேட்கும்போது, இல்லை இல்லை ஒரு நிமிஷம் அவர் பேசுனதை நினச்சி பார்த்தேங்கிறாங்க ரேவதி. உங்களுக்கு கிடைச்சிருக்கிற கார்த்தி ரொம்ப நல்லவர், நீங்கள் அதிர்ஷ்டக்காரன்னு சொல்கிறாங்க மாறி. இப்படி ஒரு கணவர் கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் என்ன லவ் மேரேஜான்னு மாறி கேட்குறாங்க. இல்லை இல்லை, அவர் எத்த பையனை ரேவதி விரிவாக சொல்கிறாங்க. எதிர்பாராத விதத்தில் அவர் எங்கள் வீட்டுக்கு டிரைவராக வந்தார். அம்மாவோட பிடிவாதத்துலையும் கட்டாயத்துலையும் தான் எங்களோட கல்யாணமே நடந்ததுன்னு மாறிக்கிட்ட நடந்தது அத்தனையும் சொல்லிட்டு இருக்காங்க ரேவதி. நல்லா வேலை அம்மா சொன்னதை கேட்டு நீங்கள் மறுக்காமல் அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கல்ல, அப்படி ஒரு வேளை கல்யாணம் பண்ணிக்கலைன்னா இவ்வளோ ஒரு நல்லவரை நீங்கள் மிஸ் பண்ணியிருப்பீங்க. கார்த்தி உங்களுக்கு புருஷனாக வந்தது நீங்கள் செஞ்ச புண்ணியங்கிறாங்க மாறி. கார்த்தியை புகழ்ந்து பேசும்போது அப்படியே ரேவதி முகத்தில் அவ்வளோ 1000 வாட்ஸ் பருப்பு எரிஞ்ச மாதிரி பளிச்சுன்னு அவ்வளோ சந்தோஷத்தில் இருக்காங்க. இதை பார்த்த மாறி அடே அப்பா வெக்கம் இவ்வளோ வெளிச்சமாக இருக்குதுங்கிறாங்க. இதை பார்த்த ரேவதி ரொம்பவே வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. போங்க நீங்கள் ரொம்பவே கிண்டல் பண்ணுறீங்கிறாங்க.
என்னிடம்
இல்லை இல்லை உண்மையை தான் சொல்கிறேன், கார்த்தியும் நீயும் சேர்ந்து நின்னாலும் சேர்ந்து வாழ்ந்தாலும் சூப்பர் ஜோடிங்கிறாங்க மாறி. ஆமாம், இப்போ தான் நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ ஆரம்பிச்சிட்டீங்க, இனிமேல் சேர்ந்து வாழலாமில்லங்கிறாங்க. ஆமாம், சேர்ந்து வாழணும்னு தான் நானும் ஆசைப்படுறேன். இப்போ தான் கார்த்தியை நான் புரிஞ்சுக்கிட்டேன், கார்த்தியும் என்னை புரிஞ்சுக்கிட்டாரு, இதுக்கப்புறம் எங்களோட வாழ்க்கை தொடருங்கிறாங்க ரேவதி.
டி
பார் ரேவதி, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிக்கணும், அடுத்த வருஷத்துலேயே உங்களுக்கு ஒரு குழந்தையும் கிடைக்கணும், உங்களுக்கு அருமையான வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றது தான் என்னோட விருப்பம் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகிறாங்க.
மாரி
மாறி சொன்னதையெல்லாம் கேட்டு ரேவதி சந்தோஷத்தில் வராங்க. அம்மா நமக்கு நல்ல மாப்பிள்ளை தான் பார்த்து அமைச்சு வச்சிருக்காங்க, ஆனால் அன்னைக்கு மட்டும் நம்ம கார்த்தியை வேண்டான்னு சொல்லி தட்டி கழிச்சிருந்தா இன்னைக்கு என்னோட வாழ்க்கை என்னோட நிலைமை என்ன ஆயிருக்கும், அந்த மகேஷை கல்யாணம் பண்ணியிருந்தா என் வாழ்க்கையே நாசமாயிருக்கும். நல்ல வேளை அம்மா அந்த நேரம் பார்த்து கார்த்தியை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாங்க. அங்கே சுற்றி இங்கே சுற்றி பார்த்தா அது அத்தை பையனாகவும் போச்சு. இதே சொந்தத்தில் அமையும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அடுத்தது எல்லாமே நல்லது தான் நடந்திருக்கு அப்படின்னு சந்தோஷத்துலையும் பொறுப்புலையும் வராங்க ரேவதி. வீட்டில் ராஜராஜன், கார்த்தி, மயில் வாகனம் இவங்க 3 பேரும் பாட்டி வீட்டிலேருந்து சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வராங்க. சாமுண்டீஸ்வரி எங்கே போயிட்டு வரீங்க 3 பேரும், இவ்வளவு நேரமாக ஆளை காணுமேன்னு கேட்குறாங்க. சாமுண்டீஸ்வரி, நாங்கள் ஒரு நல்ல விஷயமா தான் போயிட்டு வந்தோம், அதை பற்றி உங்ககிட்ட பேசணும், ஆனால் நீ மறுப்பு தெரிவிக்காமல் அதுக்கு நீ கையெழுத்து போட்டு கொடுக்கணுங்கிறாங்க. என்னங்க நீங்கள் கேட்டு நான் மாட்டேன்னா சொல்லுவேன், என்ன விஷயம்னு சொல்லுங்கங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. கூடவே சந்திராவும் நிற்கிறாங்க. அப்புறம் ரேவதியும் வந்துடுறாங்க.
எல்லாம்
நல்ல விஷயமா தான் சொல்ல வந்திருக்கேன், எல்லாம் ரேவதிக்காக தான் அப்படிங்கிறாங்க. எது ரேவதிக்காகவா, என்னங்க குழப்புறீங்க, ஏதோ தெளிவாக சொல்லுங்கன்னு சாமுண்டீஸ்வரி கேட்கவும், ஆமாம் சாமுண்டீஸ்வரி, கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது இல்லையா, அந்த இடத்த அம்மா கோயிலுக்கு எழுதி வைக்கிறதா சொல்லியிருக்காங்கங்கிறாங்க.
கோயில்
அதுக்கு எனக்கு என்ன சம்மந்தம், அது அவங்க விருப்பம், அதை பற்றி என்கிட்ட ஏன் சொல்கிறீங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அங்கே தான் இருக்குது சிக்கல். ரேவதி குண்டடிப்பட்டோ ஹாஸ்பிட்டலில் ரொம்ப சீரியஸான நிலமையில இருக்கும்போது அம்மா அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டாங்களா, ரேவதி குணமாகி வந்துட்டான்னா அந்த இடத்த சாமிக்கே எழுதி வைக்கிறதா அவங்க கும்பிட்டுருக்காங்க. அவங்க வேண்டுதலை நிறைவேற்றணும் இல்லையா, அதுக்கு தான் போய் வக்கீலை பார்த்து அந்த இடத்த எழுதி கொடுக்கறதா போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஆனால் வக்கீல் வந்து என் பேர்லேயும் இருக்கிறதா சொல்லிட்டாரு. சரிங்க, உங்கள் பேர்லேயும் உங்கள் அம்மா பேர்லேயும் இருந்தால் அதுக்கு எனக்கு என்ன சம்மந்தம், என்கிட்ட ஏன் இதை பற்றியெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சாமுண்டீஸ்வரி கேட்கவும் இந்த பக்கம் சந்திரா யோசிக்கிறாங்க. ஆமாம், ரேவதிக்கு உடம்பு சரியில்லைன்னா அந்த கிழவி அந்த இடத்த சாமிக்கு எழுதி வைக்கிறதா சொல்லுது, இதை பற்றி இவங்க ஏன் பேசிட்டு இருக்காங்க? அதான் இவன் நல்லாகி வந்துட்டாளே, டிரைவர் பையன் இருக்க வரைக்கும் இந்த குடும்பம் என்னைக்கும் கீழேயே போகாதே, நம்ம நினைக்கிறதும் நடக்க மாட்டேங்குது. இப்போ கிழவி வேற என்னமோ நினைச்சிருக்கிறதா பேசிக்கிறாங்களே, என்னன்னு காது கொடுத்து கேட்குறாங்க சந்திரா. சாமுண்டீஸ்வரி, அந்த இடம் பூர்வீக சொத்து, அதனால அம்மா மட்டும் கையெழுத்து போட்டால் பத்தாது, நானும் கூட கையெழுத்து போடணும், என் கூட நீயும் சேர்ந்து போடணும், நம்ம பிள்ளைங்களும் சேர்ந்து தான் கையெழுத்து போடணும், அப்பதான் அந்த இடத்த நம்ம எழுதி கொடுக்க முடியும்னு வக்கீல் சொல்லிட்டாருங்கிறாங்க ராஜராஜன். இது நானுமா கையெழுத்து போடணும் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. ஆமா சாமுண்டீஸ்வரி, இது கையெழுத்து போடுறதுக்காக நம்ம அம்மா வீட்டுக்கு போகணும், அதுக்கு நீ சம்மதிக்கணும், நீயும் வந்துதான் ஆகணுங்கிறாங்க. அப்போ சந்திரா என்னது, கையெழுத்து போடுறதுக்காக அந்த கிழவி வீட்டுக்கு அக்காவை கூட்டிட்டு போறதுக்கு மாமா ஏதாவது தந்திரம் பண்றாரா? தந்திரம் பண்ணி அக்காவை அந்த குடும்பத்தோட ஒன்றா சேர்த்து வைக்க பார்க்குறாரோ? விடக்கூடாது, ஏதாவது ஒரு கூத்து விடணும்னு நினைக்கிறாங்க சந்திரா.
ஏன் மாமா
தெரியாம தான் கேட்குறேன். ஆமாம், இடத்த எழுதி கொடுக்கறது நீங்களும் உங்கள் அம்மாவும் சரி, இதில் அக்காவும் பிள்ளைங்களும் கையெழுத்து போடணும்னு சொல்கிறீங்க, ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு தானே போகணும், இப்போ எதுக்கு அந்த கிழவி வீட்டுக்கு போகணும்னு கேட்குறாங்க சந்திரா. இதை பார் சந்திரா, இது எங்கள் குடும்ப விஷயம், இதில் நீ தேவையில்லாமல் மூக்க நுழைக்காத, உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு ஓரமாக நில்லுங்கிறாங்க ராஜராஜன். எங்கள் சந்திரா கேட்குறதுல என்னங்க தப்பு இருக்குது? நம்ம ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு தானே போய் கையெழுத்து போடணும், அந்த கிழவி வீட்டுக்கு எதுக்காக போகணுங்கிறாங்க. இல்லை சாமுண்டீஸ்வரி, வக்கீல் தான் அம்மா வீட்டுக்கு வர சொல்லியிருக்காரு, சில ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிக்க வேண்டியது இருக்கான், அதையெல்லாம் முடிச்சுட்டு தான் நம்ம கையெழுத்து போட்டு கொடுத்தா அது செல்லுன்னு வேற சொல்கிறாரு.
வக்கீல்
அதனால நம்ம எல்லாருமே அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஆகணும் சாமுண்டீஸ்வரி, ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிகிற வரைக்கும் நம்ம அங்கே 2 நாள் தங்க வேண்டியதாக இருக்குங்கிறாங்க. இதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க, நான் அந்த ஊர் பக்கமே வரமாட்டேன்னு சொல்கிறேன், இதில் வேற அந்த கிழவி வீட்டில் தங்கணும்னு வேற சொல்லிட்டு இருக்கீங்களா? ஏங்க இதெல்லாம் உண்மையாக தான் சொல்கிறீங்களா இல்லை என்ன கோவப்படுத்தி பார்க்கணுன்னு நினச்சி பேசுகிறீங்களாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
சாமுண்டீஸ்வரி.
எல்லாமே நம்ம பொண்ணுக்காகத்தான், நீ இதில் எந்த ஒரு தடங்களும் செஞ்சிடாதா, எல்லாமே ரேவதிக்காகத்தான். உன்னோட கோபதாபங்களை எல்லாம் தூர தூக்கி போட்டுட்டு இந்த காரியத்தை நல்லபடியாக செஞ்சு முடிச்சு கொடுக்கறதுக்காக நீ அம்மா வீட்டுக்கு வந்துதான் ஆகணும் சாமுண்டீஸ்வரி.
அந்த
இடத்த எழுதி கொடுக்கறதும் கொடுக்காம இருக்கிறதும் உன் கையில தான் இருக்கு. அம்மாவுடைய பிரார்த்தனை நிறைவேறணும்னா நீ கண்டிப்பாக வந்து போட்டு கொடுத்துருன்னு கெஞ்சுறாங்க.
ஒரு
நல்ல காரியத்துக்காக அந்த இடத்த கொடுக்குறோம், அதுவும் நம்ம பொண்ணுக்காக அம்மா நேர்த்திக்கடன் செய்யறதா சொல்லி கொடுக்குறேன்னு இருக்காங்க. இதுல நீ மறுப்பு சொல்லாம நல்லபடியா வந்துட்டா எனக்கும் சந்தோஷம் தாங்கிறாங்க ராஜராஜன். சாமுண்டீஸ்வரி யோசிக்கிறாங்க. சந்திரா அக்கா நீ போயிடாதக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட கார்த்தி ராஜராஜன் எல்லாருமா இங்க பாருங்க, பொண்ணுக்காகத்தானே இந்த காரியத்தை செய்கிறதா பாட்டி வேண்டிக்கிட்டாங்க, இதுக்கு நீங்க மறுப்பு தெரிவிக்காம வரதான் நல்லதுன்னு சொல்றாங்க.
நல்ல
சாமுண்டீஸ்வரியும் வரேங்கிறாங்க. இதை கேட்ட சந்திரா ஐயோ என்னது அக்கா மனசை மாத்திட்டாங்களே, ரேவதிக்குன்னு சொன்னதும் அக்கா இப்படி பல்ட்டி அடிச்சிட்டாலே, இதை விடக்கூடாதுன்னு சிவனாண்டிக்கு ஃபோன் பண்றாங்க சந்திரா. என்ன நடக்கு?